சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஃபண்டே வேணாம், உங்களுக்கு செய்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடலாம்ல. உனக்கு 3000 கோடி குத்தாலும் உனக்கு ஏன் அதை செலவு பண்ணலன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. 30 கோடி குத்தா கூட ஏன் இதை கம்மியாக கேட்கறதுக்கு ஆள் இல்லாத நிலைமையில் தான் இப்போ இருக்கிற. இப்போது அந்த மக்கள் வந்து ஃபண்டை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு கேட்க போகும்போது அந்த ஃபண்டை ஏன் இவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் இங்கே இருக்கிற சமூக நீதி பேசுகிற அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். ஒருத்தவங்ககிட்டேருந்து எதனா வாங்கணும்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தோணணும். அந்த வேலையை தான் DMK ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சுக்குது. இந்த சமூக நீதிக்கு நாங்கள் தான் அப்படின்னு காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் தான் இந்த சமூக நீதிக்கு கரெக்டான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி கடந்த தேர்தலில் பிஜேபி வந்தால் இங்கே பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மையினர் மக்களுக்கும் இங்கே பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு அவங்க ஆசையை தூண்டி எங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று இருக்குதுல்ல, இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். SC/ST வெல்ஃபேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொகை வருட வருடம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அலோகேட் பண்ணுவாங்க. எந்தெந்த வருஷத்தில் எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாத அமௌண்ட்டை எவ்வளோ திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2016-17 12,462 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 12,166 கோடி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 2.38% யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஃபைனலி 2022-23 அந்த நிதியாண்டில் 16,142 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணது வரையும் 5,976. 2022-23 கிட்டத்தட்ட 65% ஃபண்டை யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. இதன் விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? எஸ்சி சப் பிளான் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே மத்திய அரசு 2018 19 வரைக்கும் 1500 கோடி அந்த ஒரு ஸ்கீமுக்கு மட்டுமே மத்திய அரசு வந்து அலாட் பண்ணுது. அடுத்த வருஷம் 2019 20 வரைக்குமே 380 கோடி மட்டும்தான் அலாட் பண்ணுது. இப்போ கரண்டாக 2022-23 போன வருஷம் எவ்வளோ வந்து அலாட் பண்ணிக்குதுன்னா வெறும் 159 கோடி தான் அலாட் பண்ணிக்குது. அதாவது 1500 கோடி கொடுத்த மத்திய அரசு அந்த ஸ்பெஷல் ஸ்கீமுக்கு வெறும் 159 கோடி தான் கொடுக்குது அப்படின்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒரு ஃபண்டை நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கொடுக்குற அமௌண்ட்டு திருப்பி வருது. அப்போ இந்த ஃபண்டு வந்து யூஸே இல்லை. ஸோ அதனால் நம்ம ஏன் ஃபண்டு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு அது ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. உனக்கு 3000 கோடி கொடுத்தாலும் உனக்கு ஏன் அதை செலவு பண்ணலன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. 30 கோடி கொடுத்தா கூட ஏன் இதை கம்மியாக கேட்கறதுக்கு ஆள் இல்லாத நிலைமையில் தான் இப்போ இருக்கிற இந்த ஆதி திராவிட நலத்துறை அமைச்சகம் இப்படி இருக்கு. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ சமூக நீதியை பற்றி ரொம்ப பயங்கரமாக பேசுகிறீங்க, சமூக நீதிக்கு நான் தான் காப்பி ரைட்ஸ்ன்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. மத்திய அமைச்சகம் வந்து இவ்வளோ அமௌண்ட் அனுப்புதுன்னா அந்த அமௌண்ட்டை செலவு பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? திருப்பி திருப்பி அனுப்புறீங்கன்னா, இப்போது 1500 கோடி ஒரு வருஷத்துக்கு கொடுத்த மத்திய அரசு இன்னைக்கு வெறும் 159 கோடி தான் கொடுக்குது. அடுத்த வருஷம் அவ்வளோதான், இந்த ஃபண்டே கேன்சல் பண்ணலாம், இதுக்கப்புறம் எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த நிலைமையை யார் உருவாக்குறதுனா இந்த மாநில அரசு திட்டமிட்டு செயல்படுது. எனக்கு ஒரு டவுட். எக்ஸாம்பிள், ஒரு புயல் நிவாரண நிதி ஒரு அமௌண்ட் கேட்குறீங்க, ஒரு 1000 கோடி ஒதுக்குறாங்க. அந்த 1000 கோடி ஒதுக்குற அந்த நிதியிலிருந்து இல்லைப்பா எனக்கு போதும், நான் 200 கோடி மட்டும் எடுத்துக்கிறேன், மீதி வந்து 800 கோடி நான் அமைச்சகத்துக்கு நான் திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்ற நியூஸு நான் இது வரைக்கும் படித்ததே கிடையாது. இந்த ஆதி திராவிட நலத்துறையில் வர இந்த ஃபண்டு மட்டுமே வருட வருடம் திரும்பி போகிறதுக்கான காரணங்கள் என்ன? இது வந்து சமூக நீதி வந்து நீங்கள் வாயில் பேசுறது முக்கியமே கிடையாது. இந்த பிஜேபி வந்துடும், அதனால் வந்து பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இங்கே பாதுகாப்பே கிடையாது, அதனால் நீங்கள் திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷனில் வந்தீங்கல்ல, என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒரு தெருவில் வந்து நான் பேரை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல இங்கே எந்த யூஸும் கிடையாது. நீ தெருவு பேரை மாற்றினான்னா மாற்றலான்னா, ஒரு ஊர் பேரை மாற்றினான்னா மாற்றலான்னா, அங்கே இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். அதை பண்ணுறதில்ல. இதுக்கு முன்னாடி இந்த ஃபண்டுலாம் எப்படி இந்த தாட்கோன்னு ஒரு நிறுவனத்து மூலமாக இந்த ஃபண்டு எப்படி யூஸ் ஆச்சுன்னா, அதர் கம்யூனிட்டிஸ் ஓபிசிஸ் இருக்காங்கல்ல, ஓபிசி எஃப்சி, அங்கே இருக்கிற ஊரில் எல்லாருமே அங்கே அவங்கக்கிட்ட வேலை செய்கிற எஸ்சி அவங்க பேரில் தான் இந்த ஃபண்டு வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கீழே வேலை செய்கிற ஒரு எஸ்சியுடைய பேரில் ஒரு டிராக்டர் எடுப்பாங்க, நெல் அறுவடை இயந்திரம் இருப்பாங்க, நிலம் வாங்குவாங்க, எல்லாமே அவங்களுடைய பேரில் எடுத்து இந்த ஃபண்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது அந்த மக்கள் வந்து ஃபண்டை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு கேட்க போகும்போது அந்த ஃபண்டை ஏன் இவங்களை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் இங்கே இருக்கிற சமூக நீதி பேசுகிற இந்த DMK அரசுக்கு இருக்குது. ஏன் இவனுங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. இதுதான் உண்மை. கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இவங்களை கூட்டணி வச்சிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலை மட்டுமே இருக்குது. ஆனால் உள்ள அந்த மக்களுக்கு அதை செலவு பண்ணுற எண்ணம், அதை நல்லது செய்யணும் எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை தான். இருந்திருந்தால் இந்த காசை திருப்பி அனுப்பியிருப்பீங்களா? ஒரு 16,500 கோடி வந்து அது அலாட் ஆகிற ஃபண்டில் வெறும் 5,000 கோடி மட்டும் செலவு பண்ணிட்டு 10,000 கோடி நீங்கள் திருப்பி அனுப்புறீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் சொல்லுங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு. கிட்டத்தட்ட 60% யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் மத்திய அரசுலேருந்து எனக்கு அந்த காசு கொடுக்கல, இந்த காசு கொடுக்கல, எனக்கு வந்து எஜுகேஷனுக்கு காசு கொடுக்கல, நாங்கள் ஜிஎஸ்டி கட்டுற அந்த காசை கொடுக்கல அப்படின்னு நீங்கள் ஃபைட் பண்ணுற நீங்கள் இந்த கொடுத்த காசை எப்படி நீங்கள் திருப்பி அனுப்பலாம்? தாட்கோன்னு ஒரு நிர்வாகம் எதுக்கு அதை வச்சுருக்கீங்க? பேசாமல் அதை க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் SC/STக்கு இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஃபண்டே வேணாம், உங்களுக்கு செய்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடலாம்ல. நீங்கள் ஃபண்டை வாங்கிடுவீங்க, வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்புவீங்க. கேட்டால் நாங்கள் சமூக நீதிக்காக பாடுபடுறோன்னு சொல்லுவீங்க. இந்த மக்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி 2018 17 இந்த நிதியாண்டில் பாரு பயங்கரமாக யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு அது ரொம்ப பெருமையான இடத்துக்கு தேவையில்ல. ஏன்னா அந்த டைமு அந்த காசு எடுத்து பொதுத்துறைக்கு யூஸ் பண்ணாங்க. எப்படின்னா இந்த லேப்டாப் வழங்குறது, சைக்கிள் வழங்குறது, அப்புறம் மதிய உணவு திட்டத்துக்கு, சத்துணவு திட்டம், இதுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து இந்த ஃபண்டை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ப்ராப்பராக எந்த அரசும் ப்ராப்பராக இந்த காசு எடுத்து செலவு பண்ணதே கிடையாது. அதில் உங்களுக்கு என்ன தயக்கணும்னு தெரில. செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது திரு சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஃபண்டு கேட்கும் போது கிட்டத்தட்ட அவங்க கேட்டது 100 கோடி கேட்கும் போது எதுக்கு 100 கோடி அதெல்லாம் இது பண்ணுறீங்க, அந்த எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க, வெஸ்ட்டு போங்க அப்படின்னு ஒரு கடுமையான சொல்ல சொன்னதாகவே அவங்க வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. அப்போது இது எந்த அரசாங்கத்துக்கும் இந்த ஃபண்ட் எடுத்து செலவு பண்ணக்கூடாது. இந்த ஸ்கேமை கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஒரு ஆர்டிஐ போடணும். அந்த ஆர்டிஐ போட்டு அந்த ஆர்டிஐயில் இருந்த டேட்டா ஏற்றா மட்டும் தான் ஸ்கேமே கண்டுபிடிக்க முடியும். மக்களுக்கு தெரியாதுல்ல, இவங்க ஏதோ வெளியில் வந்து மைக்கில் பேசுறதுனால சமூக நீதி அரசு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் அந்த ஸ்கேமை கண்டுபிடிக்கணும்னா தனியாக ஆர்டிஐ எடுத்து பார்க்கும்போது தான் தெரியும் இவங்க பண்ணுற ஸ்கேம். It's a completely scam. இது வந்து மிகப்பெரிய திருட்டுத்தனம். இந்த பட்டியலின மக்களுக்கு கொலைபாதக செயலை செய்வே ஆனால் அடுத்த எலெக்ஷனில் நீங்களாம் இங்கே வர்றதே ரொம்ப கஷ்டம் தான். மாற்று அரசியலை தேட போயிடுவாங்க. வேற யாராவது நம்மளுக்கு நல்லது பண்ண மாட்டாங்களா? இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்களை செய்யாத இருக்கிற ஃபண்டை எடுத்து செலவு பண்ணுங்க. அந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக செலவு பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தத்துக்கு செலவு பண்ணுங்க அப்படிதான் சொல்ல முடியும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது மாறுபட்ட கருத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.